ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ டாபிக் பார்த்தீங்கன்னா government contract. So government contract எடுக்கக்கூடிய ஜாதகம் எப்படி இருக்கணும்? ஸோ ஜாதகம் அரசு சார்ந்த வேலை, அரசியலில் ஈடுபடுதல், அப்பாவினுடைய தொழில், அப்பா சொல்லக்கூடிய உத்தியோகம், எல்லாத்துக்கும் ஒரே கேட்டகரி தான், ஒரே ஃபார்முலா தான். அப்போ இதே கேட்டகரியில் அரசு சார்ந்த பிஸ்னஸ், அப்போ அது கான்ட்ராக்ட்னு எடுத்துக்கிறோம், சரிங்களா? அரசு சார்ந்த பிஸ்னஸ்னால் நம்ம போய் ஒரு தனியாக இதில் அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸை நம்ம கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறோம். ஒரு பிரிட்ஜு கட்டுறதா இருக்கலாம், ஒரு கடை கட்டுறதா இருக்கலாம், சரிங்களா? அவங்களுடைய இடத்துல நம்ம கட்டி கொடுக்குறோம். ஸோ அப்போ இது போன்ற அமைப்புகளுக்கு ஒருத்தருக்கு எப்படி கிரக சேர்க்கை தொடர்பு இருக்கணும், இதுதான் விஷயம். ஸோ இதை நம்ம ஒரு உதாரண ஜாதகத்தோடு பார்க்க போகிறோம். அதில் அவருக்கு நன்மை அதிகமாக அல்லது குறைவா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணிக்க போகிறோம். அதற்கான காரணம் என்ன, இவ்வளோதான், சரிங்களா? அதற்கான ஜாதகம், உதாரண ஜாதகம் ஸ்க்ரீனில் வரும் பாருங்கள். சரி, இப்போ ஸோ ஜாதகம் கும்ப லக்னம், கும்பராசி, ஓகேவா? சனி லக்னத்திலே சனி வேற அமர்ந்து நிற்கிது. சூரியன் மற்றும் புதன், சுக்கிரன், குரு, ராகு, கேது, செவ்வாய், வக்ரம், சரிங்களா? இப்போ இவர் ஒரு வந்து சிவில் கான்ட்ராக்ட் எடுத்து ஒர்க் பண்ணுறார். வீடு கட்டி கொடுக்குறதா இருக்கலாம், கவர்மெண்ட் ரிலேட்டடான டெண்டர் எடுத்து கடை கட்டி கொடுக்குறது, மால் கட்டி கொடுக்குறது, இது மாதிரியான விஷயங்கள் பண்ணுறாப்புல. சரி, இது பண்ணுறாருன்னா இதுக்கான கிரக சேர்க்கை இதுதானா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இதை பார்க்காமே சொல்லலாம். ஒருவருக்கு அரசு வேலை அல்லது அரசு சார்ந்த தொடர்பு. அப்போ அரசு வேலை அப்படிங்கும்போது கலெக்டரும் அரசு வேலை தான். அதில் கடைநிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஊழியர் இருக்காங்க பார்த்தீங்களா, சாதாரண ஒரு ஊழியர், அவரும் அரசு வேலை தான். ரெண்டு பேரும் கவர்மெண்ட் சர்வன் தான். அப்போ அதற்கான டிஃப்ரெண்ட் எதுலேருந்து போகுது? 100%லேருந்து 1% அல்லது 10%. இதுக்கிடையில தான் ஏதோ ஒரு கிரக பலத்தின் அடிப்படையில் அவருடைய உயர் பதவி அப்படியே குறைஞ்சி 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 கீழ் பதவி அப்படின்னு சொல்கிறோம். இதே மாதிரி தான் பிஸ்னஸ்க்கும், புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதே மாதிரி தான் தந்தையினுடைய உறவு, தந்தை வழி செய்யக்கூடிய பிஸ்னஸ், தந்தை சொல்லக்கூடிய உத்தியோகம் எல்லாமே இப்படி தான் அளவிடணும். இது போன்று தான் எல்லா கிரக சேர்க்கைக்கும் எல்லா பலனுக்கும் அளவிடணும். அப்போ இந்த ஜாதகத்திற்கு சூரியன், சூரியனுடைய வீடான சிம்மம் இரண்டும் பலமாக இருக்குதா? அப்படி பலமாக இருந்ததுன்னா அதனுடைய உயர் பதவி, குறைவாக இருந்துச்சுன்னா அதனுடைய குறையான இடத்துல அவர் வேலை செய்ய போகிறார். அதன் மூலமாக அவருக்கு வருமானம், அதன் மூலமான அனுகூலம் அனுபவிக்க போகிறார்னு அர்த்தம். இங்கே சிம்மம் எங்க கும்பலக்னத்திற்கு 7ஆம் பாவகாதிபதி சிம்மம், சிம்மம் ராசி. அந்த வீட்டில் செவ்வாய் உட்காந்து நிற்கிது. செவ்வாய் அங்கே ஆட்சி தான், நட்பு வீடு தான். ஆட்சிங்கிறத விட நட்பு வீடு, அது நட்பு வீடு, வக்ரமாய் நிற்கிறார். சரி, இருக்கட்டும். சிம்மம் அதிபதி யாரு? சூரியன். அவர் அந்த பாவகத்திற்கு 6ல் போய் மறைகிறார். எங்க மகர ராசியில் உட்காந்து நிற்கிது. சூரியன் இங்கே மகரத்தில் உட்காந்தா பகை விடாச்சே.
அப்போ 6க்கு 6ல் மறைஞ்சிருச்சுன்னா பாவத் பாவத்தில் மறையுதாச்சே அப்படி எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம்? சூரியன் ஒரு பாவத் பாவ விதியின் அடிப்படையில் ஒரு கிரகம் தன் பாவத் பாவத்துக்கு 6, 8, 12 மறைந்தால் அதனுடைய பாவக பலனை செய்யாது. இதான ரூல்ஸ் ஜோதிடத்தில். இவர் நான் கவர்மெண்ட் சிவில் கான்ட்ராக்ட் பண்ணுறேன் அப்படின்னு போட்டிருக்கார். அப்போ சிவில் கான்ட்ராக்ட் போட்டிருக்கிறேன் செய்கிறேன் அப்படின்னாலே அங்கே சூரியன் கவர்மெண்டோட கான்ட்ராக்ட் பலமாக இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். சரிங்களா? இவர் ஏன் அங்கே பிஸ்னஸ் பண்ணணும்? இங்கே 10ஆம் பாவகாதிபதி செவ்வாய் இங்கே உட்காந்து நிற்குது. அப்போ 10ஆம் பாவகம் தொழில் ஸ்தானம். இங்கே லக்னாதிபதி ஆட்சி, அதுவும் பலமாக நிற்குது. அப்போ சுயமாக நிற்கணும்னு தான் இவருக்கு தோணும். அப்போ பிஸ்னஸ் பண்ணுறாரு. இப்போ கவர்மெண்ட் வேலை கிடையாது, அதை விட ஒரு படி மேலே போய் டெண்டர் எடுத்து சிவில் கான்ட்ராக்ட் பண்ணுறாரு. அப்போ சூரியன் பலமாக இருந்தால் தானே சார் கிடைக்கும். இங்கே பாவத் பாவ விதியில் மறைஞ்சு போச்சே. அப்போ இதுக்கு தான் நம்ம அடிக்கடி சொல்கிறோம், அந்த 6, 8, 12 ஒரு கிரகம் தன் பாவகத்திற்கு 6, 8, 12 மறைந்தாலும் அந்த கிரகம் பலமாக இருக்குதா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். 6, 8, 12 மறைஞ்சாலும் பகைவிடா இருந்தாலும் வர்க்கோத்தமமாகுதா, சரிங்களா? அல்லது சுபத்துவமாகுதா, அல்லது அந்த கிரகம் நின்ற வீட்டின் அதிபதி ஆட்சி உச்சமாகுதா? இங்கே சுபத்துவமும் ஆகுது புதனால். இந்த புதன் யாரு? யோகாதிபதி, 5ஆம் பாவகாதிபதியினுடைய தொடர்பு இருக்குது. அடுத்தது அந்த சூரியன் என்ற வீட்டின் அதிபதி சனி ஆட்சியும் ஆகிறார். அப்போ என்ன ஆகுது? சூரியன் பலமாயிடுது. அப்போ அதனுடைய வேலையை செய்கிறார். 12ஆம் இடத்துல இருக்குதே, மறைமுகமாக அது செய்கிறார். வேலைன்னு கிடைக்குதா? தூர இடத்திற்கு அரசு வேலை கிடைச்சிச்சுன்னா அது மறைமுகமாக இல்லைன்னா தூர இடத்தில் நகர்ந்து வேலை செஞ்சாகணும். நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஒரு இடத்துல சொல்லுவாங்க, ஆனால் அங்கேருந்து நீங்கள் டிரான்ஸ்ஃபர் எங்கேயோ வேறு இடத்துக்கு மாற்றி விடுவாங்க, வேறு இடத்துல போய் வேலை செய்யுங்கன்னு. 12ஆம் இடம் வேலை செய்யும். இப்படி தான் இருக்கும். 12ஆம் இடத்துல மறைஞ்சு போச்சு, ஆகா உனக்கு அவ்வளோதான், கவர்மெண்ட் வேலை கிடையாது. இங்கே கவர்மெண்ட் ரிலேட்டடான ஜாபை விட அதிக ஒரு படி மேலே போய் அங்கேருந்து பிஸ்னஸ் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கார். சரி, இவர் ஏன் சார் சிவில் ஒர்க் பண்ணுறாரு? நடந்துக்கிட்டு இருக்கிற திசை சனி திசை. சனி வாங்கின சாரம் என்ன சாரம்? ராகு. ராகு தானே? ராகா இல்லை, ஒரு நிமிடம் இருங்க. சனி என்ன நட்சத்திரத்தில் உட்காந்து நிற்கிது? எஸ், ராகு சாரம் வாங்கி நிற்கிது. ஓகேங்களா? அப்போ சனி ராகு சாரம் வாங்கி சுக்கிரனுடைய சாரம் வாங்கின மாதிரி இருக்குது. அப்போ ராஜ யோகாதிபதியினுடைய நட்சத்திர சாரத்தில் சனி உட்கார்ந்துருக்கிறதாக நம்ம எடுத்துக்கணும். இங்கே சனி ராகு சாரத்தில் உட்காரல, சனி சுக்கிரனுடைய சாரத்தில் உட்காந்து நிற்கிது. சனி இயல்பாகவே ஆட்சியாக நிற்கிது. ரைட், சூப்பர், நல்லா நிற்கிது. செவ்வாயினுடைய பார்வை, ஓகேவா? செவ்வாயினுடைய பார்வை சனிக்கு இருக்கும் பொழுது செவ்வாயினுடைய வேலையை தொடர்கிறார். அதாவது அரசு, அரசியல், இது சார்ந்த விஷயத்தில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறார். இங்கே செவ்வாயினுடைய தொடர்பு வருது. சனி செவ்வாய், சனி இரும்பு, கல், மண், செங்கல், மணல் இதெல்லாம் செவ்வாயினுடைய காரக அமைப்புக்குள்ளே வந்துடும். சிமெண்ட்டு எல்லாம் வந்துடும். ஸோ இப்போ இந்த கேட்டகரியில் இவர் இந்த செவ்வாயினுடைய வீடு, செவ்வாய் இருக்கும் வீடான சிம்ம ராசியின் வழியாக அதை தொடர்புபடுத்துகிறார். கவர்மெண்ட் வேலை, கவர்மெண்ட் சார்ந்த அமைப்புகளை போகிறார். ரைட். இப்போ அடுத்த பாயிண்ட், இந்த வேலை தான் இவர் சிவில் ஒர்க்கில் கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுக்கிறதுக்கான அமைப்பை கொடுக்குது. இந்த சனி செவ்வாய் இந்த ரெண்டுமே வந்து சிம்ம ராசியோடு தொடர்பு இருந்துக்குது. சிம்மம் ராசியின் அதிபதி சூரியனும் பலமாக நிற்கிது. 12ஆம் இடத்துல மறைஞ்சுன்னு எடுத்துக்கூடாது, பலமாக நிற்கிது. அதனால் இந்த வேலை செய்கிறார். ரைட். இதன் மூலமாக இவருக்கு நன்மை அதிகமாக இல்லை தேவையில்லாத இது அதிகமாக, ப்ராப்ளம் அதிகமாகுமா அப்படின்னா, இங்கே சனி பார்த்த செவ்வாய் இவர் தொட்ட வேலை எப்படி சிவில் கான்ட்ராக்ட் அப்படின்னா அங்கே செங்கல் வரும், சிமெண்ட் வரும், மற்ற இதெல்லாம் வரும். இரும்பு மட்டும் இவர் எடுத்துக்கிறாருன்னா ஓகே. காரணம் சனி இங்கே ஜாதகத்தில் பலம், லக்னாதிபதி. சனி பார்த்த செவ்வாய் ரெண்டும் அது எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடம் பெருசாக நன்மை தராது. ஒரு கரைச்சல் புரைச்சலாக இருக்கும், கேட்ட காசு வராது, கேட்ட நேரத்தில் வராது, ஊழியர்களுக்கும் இருக்குமான அண்டர்ஸ்டாண்டிங் குறையும், கான்ட்ராக்ட் டெண்டர் எடுக்கிறாங்கன்னா இழுத்துக்கோ பறிச்சுக்கொண்டு தான் இருக்கும் சனி செவ்வாய். அப்போ இந்த அமைப்புகள் எடுக்கக்கூடாது. சிவில் கான்ட்ராக்ட் இவர் வாங்கின சாரம் சுக்கிரன். சுக்கிரன் உங்களுக்கு 11ஆம் பாவகத்தில் அமர்ந்து நிற்கிறார், நல்ல இடத்துல அமர்ந்து நிற்கிது. அப்போ இது சார்ந்த விஷயத்தெல்லாம் ஈடுபடலாம். என்னது, டிராவல்ஸ் சம்மந்தமாக, உணவகம் சம்மந்தமாக, பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள், வீடு கட்டி கொடுக்குறதல், அது சார்ந்த பூங்காக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது சார்ந்த விஷயம்லாம் இவருக்கு நன்மை கொடுக்கும். ஓகேவா? சுக்கிரன் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அழகாக எங்கே உட்காந்துருக்கார்? 11ஆம் பாவகத்தில் உட்காந்துருக்கார். இந்த ஜாதகத்துக்கு சுக்கிரன் ராஜயோகாதிபதி வேற. அப்போ இங்கே ஜோதிடம் எதற்கு பார்க்குறோம்? இந்த நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் பெஸ்ட், அந்த கிரகத்தினுடைய தொடர்பை நம்ம அடிக்கடி எடுத்துக்கணும். நமக்கு பிடிச்ச சட்டையை நம்ம அடிக்கடி போடுவோம், புரிஞ்சுக்கிட்டீங்களா? நமக்கு பிடித்த ஒரு காமெடியை நம்ம அடிக்கடி பார்க்கலாம். நமக்கு பிடிச்ச நடிகருடைய படத்தை எத்தனை தடவை பார்த்தாலும் சலிக்காது. ஏன்? நமக்கு பிடிச்சிருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அதனுடைய தொடர்பின் மூலமாக நமக்கு மகன மகிழ்ச்சி கொடுக்குது. அதே போல தான் ஜோதிடமும். நமக்கு பிடித்த அதுக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகம், அதில் இருக்கிறதுல எந்த கிரகம் தி பெஸ்ட்டாக இருக்குது, அதனுடைய தொடர்பை ஏற்படுத்திக்கணும். இங்கே சனி செவ்வாய் காம்பினேஷன்ஸ் வரும் பொழுது என்ன இது ப்ராப்ளமும் சேர்ந்து வருது அப்படிங்கிறதை இந்த மூலமாக சொல்ல முடியும். சரிங்களா? சூரியன் பலம்தான், செவ்வாய் சிம்மராசியில இருந்துட்டு தொடர்பு வருது, கான்ட்ராக்ட்லாம் தொடர்பு கொடுக்குது. ஆனால் அதன் மூலமாக நன்மை அப்படிங்கிறது இல்லை. இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற புத்தியும் பெருசாக நன்மை கொடுக்காது அப்படிங்கிறது தெரியுது. சனி திசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு 2015, அதுலேருந்து ஒன்றும் பெருசாக இல்லை. அடுத்தது புதன் புத்தி. ஸோ புதனும் சுத்தம், பெருசாக இல்லை. கேது புத்தி. ஸோ கேது புத்தி ஓரளவுக்கு ஓகேவாக இருந்தாலும் அதுவும் சரியில்லை. இப்போ சுக்கிர புத்தி, சுக்கிர புத்தியும் எஸ், சுக்கிர புத்தி ஓரளவுக்கு ஓகே. ஆனால் கோச்சாரத்தில் கும்பராசி.
சனி, ஜென்மச்சனி, லக்னத்தில் சனி, சும்மா ஒரு கடுமையான மன உளைச்சலுக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்ல முடியும். சரிங்களா? ஸோ ஜாதகத்தின் ப்ரிடிக்ஷனை தாண்டிலும் இவர் ஏன் இந்த கான்ட்ராக்டை எடுத்தார், அதன் மூலமாக இவருக்கு நன்மையா கெடுதலா, அண்ட் then பாவத் பாவ விதியின் அடிப்படையில் இங்கே சூரியன் பலமாக தான் இருக்குது, அதனால தான் அந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறாரு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது போன்ற பலன்கள் ஒரு ஜாதகத்தின் மூலமாக நம்ம ஒரு நோட்ஸ் எடுத்துக்க முடியும். ஸோ அதை ஒரு உதாரண ஜாதகமாக நம்ம நேயர்களோட பகிர்ந்ததுக்காக இந்த ஜாதகத்தை நம்ம வீடியோவில் போடுறோம். ஸோ புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.